அமெரிக்காவில் வசிக்கும் இலங்கையர்களை சந்தித்து ஜனாதிபதி கலந்துரையாடலில் ஈடுபட்டார். நியூயார்க்கில் உள்ள ஐக்கிய நாடுகள் சபைக்கான இலங்கையின் நிரந்தர வதிவிட பிரதிநிதியின் அலுவலகத்தால் ஏற்பாடு செய்த இந்த ஒன்று கூடலில் அங்குள்ள தொழில் வல்லுநர்களும் பங்கேற்றிருந்தனர்.
අපි දැන් මේ ජයග්‍රහණ ලබාගෙන අවුරුද්දක් ගත වෙලා.
நாம் வெற்றி பெற்று ஒரு வருடமாகிவிட்டது. எதனை நோக்காக கொண்டு நாம் இந்த அரசாங்கத்தை உருவாக்கினோம் என்பதை இந்த ஆண்டு விவரிக்க வேண்டும். அந்த நோக்கத்துடன் தொடர்புடைய அடைவு மட்டத்தை நாம் அடைந்திருக்கிறோமா? ஆனால் இந்த அரசாங்கத்தை கட்டியெழுப்புவதற்கு பங்களிக்காத குழுக்களின் அளவுகோல்களின் அடிப்படையில் நம்மை அளவிட நாங்கள் தயாராக இல்லை. அதற்கெதிராகவும் வேறு விதமாக நாம் தீர்மானிக்க வேண்டும் என்றால் யாரோ ஒருவர் நம்மை ஆட்சிக்கு கொண்டு வர வழிவகுத்த காரணிகளாலேயே நாம் சரியா தவறா என்பதை தீர்மானிக்க வேண்டும். நாம் ஏன் ஆட்சிக்கு கொண்டு வரப்பட்டோம்? ஒரு நாட்டில் இதுபோன்ற பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்தால் அந்த நாடு ஒரு தசாப்தத்தை இழந்து விடுகிறது.
මෙවැනි ආර්ථිකයක් කඩා වැටෙනවා. ඒ රටකට අහිමි දශකයක් අවුරුදු 10ක් අහිමි.
10 ஆண்டுகள் இழக்கப்படுகின்றன. ஆனால் சரிவுக்கு முன்பு இருந்த 2019 பொருளாதாரம் தற்போது நம்மிடம் இருப்பதாக நாங்கள் நினைக்கிறோம்.
හැබැයි අපි හිතනවා අපිට කඩා වැටීමට පෙර තිබුණු 2019 ආර්ථිකය 2019 පමණ ආර්ථිකය ලබන අවුරුද්ද ලබා ගන්න.
அடுத்த வருடம் 2019 கடக்கும் ஒரு பொருளாதாரத்தை நாம் அடைய முடியும். மிக குறுகிய காலத்தில் அந்த நிலைமை நம்மால் அடைய முடியும்.
මත්හැර නිකන් අර දේශපාලන වේදිකාවල
அரசியல் மேடைகளில் வெறுமனே வழங்கப்படும் வாக்குறுதிகளைப் போல நான் இதனை இங்கு கூறவில்லை.
අපේ රටේ ආර්ථිකය පුපුරා යෑමේ ප්‍රධාන සාධක අපිට අවශ්‍ය ඩොලර් ප්‍රමාණය උපයාගන්න අපිට ඩොලර් උපයාගත හැකි ප්‍රධාන මේ ක්ෂේත්‍ර හතරෙන්ම වැඩිම ඉතිහාසයේ වැඩිම වර්ධනය මේ වසරේ.
அனைத்து தகவல்களையும் தரவுகளையும் ஆராய்ந்தே அடுத்த வருடம் அளவில் 2019 ஆண்டில் காணப்பட்ட பொருளாதார நிலைமையை எம்மால் அடைய முடியும் என நான் கூறுகிறேன். நமக்கு தேவையான டாலரை ஈட்டுகின்றமே இந்த நிலைக்கு காரணமாக இருந்தது.
එක සංචාර කර්මාන්තය, දෙක ප්‍රතිඵල
நாம் டாலர் சம்பாதிக்க 4 முக்கிய பகுதிகள் உள்ளன. இந்த 4 துறைகளும் இந்த ஆண்டு வரலாற்றில் மிக உயர்ந்த வளர்ச்சியை கண்டுள்ளன.
තුන්වෙනි අපනයන ආදායම, හතර ව්‍යවසාය.
ஒன்று சுற்றுலாத்துறை, 2 உங்கள் பங்களிப்பு, மூன்றாவது ஏற்றுமதி வருவாய் மற்றும் 4 வெளிநாட்டு நேரடி முதலீடு.
2028 දී ණය ගෙවීමට ශක්‍යතාව ආර්ථිකයක්
2028 ஆண்டில் கடனை திருப்பி செலுத்தும் திறன் கொண்ட ஒரு பொருளாதாரத்தை நாம் உருவாக்க வேண்டும். அதனை நோக்கி நாங்கள் பாடுபடுகிறோம்.
විශ්වාසය 2028 ණය ගෙවන්න හැකි ආර්ථිකයක්.
எனவே 2028 ஆண்டில் அந்த கடனை திருப்பிச் செலுத்தக்கூடிய பொருளாதாரத்தை நாம் அடைய முடியும் என்பதில் எனக்கு மிகுந்த நம்பிக்கை உள்ளது.
අපි අපේක්ෂා කරන ලද අයවැය ලේඛන ඉදිරිපත් කළ අපේක්ෂා කරන ලද රාජ්‍ය ආදායමට වඩා වැඩි රාජ්‍ය ආදායමක් ලංකාවේ පළමු වතාවට.
வரவு செலவு திட்டத்தில் எதிர்பார்க்கப்பட்ட அரச வருமானத்தை விட அதிக அரச வருமானத்தை முதன்முறையாக இலங்கை நாட்டில் நாம் இந்த வருடம் ஈட்டியுள்ளோம்.
දැන් අපි අභියෝගය තමයි කොහොමද මේ ආර්ථික අප්පත් ජයග්‍රහණ පහළට ගලාගෙන යන්නේ?
மிக வேகமாக பொருளாதாரத்தை வழமைக்கு கொண்டு செல்வதற்கான இயலுமை ஏற்பட்டுள்ளது.
මේ සැරේ අපි අයවැය ලේඛන මුළුමනින්ම
நிலையான பொருளாதாரத்தை உருவாக்குவதே எமக்குள்ள முதல் சவால். இந்த பொருளாதாரத்தில் அடையப்படும் பலன்கள் சாதாரண பொதுமக்களை சென்றடைவதை உறுதி செய்வதே அடுத்த சவாலாகும்.
ඩොලර් කර්මාන්ත වර්ධනය කිරීමට රාජ්‍ය අමතර නියෝජ්‍යදායකයන් අලුත් ක්ෂේත්‍ර අලුත් ගම්වල අලුත් ආර්ථික අවස්ථා ඇති ආදී ක්ෂේත්‍ර ගණනාවක් අපි ඉලක්ක කරගෙන විශ්වාස කරනවා 2028 ණය ගෙවන්න
எனினும் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்தாமல், பொருளாதாரத்தை வலுப்படுத்தாமல் இந்த பெறுபேறு எமக்கு கிடைக்காது. எனவே எமக்குள்ள முதல் சவால் பொருளாதாரத்தை ஸ்திரமான நிலைக்கு கொண்டு செல்வதே ஆகும். இப்போது நாம் எட்டியுள்ள வெற்றியை எவ்வாறு முன்கொண்டு செல்வது என்பதே எமக்கான தற்போதைய சவாலாகும்.
අපි අපේක්ෂා කරන ලද අයවැය ලේඛන ඉදිරිපත් කළ අපේක්ෂා කරන ලද රාජ්‍ය ආදායමට වඩා වැඩි රාජ්‍ය ආදායමක් ලංකාවේ පළමු වතාවට.
இந்த இலக்கை அடையும் நோக்கிலேயே இம்முறை வரவு செலவு திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளது. விவசாயத்தை வளர்ப்பதற்கான அரசாங்கத்தின் தலையீடு, மீன்பிடித்துறையை வளர்ப்பதற்கான அரசாங்கத்தின் தலையீடு, சிறு நடுத்தர நிறுவனங்களை உருவாக்குதல், புதிய துறைகளை உருவாக்குதல் மற்றும் கிராமங்களில் புதிய பொருளாதார வாய்ப்புகளை உருவாக்குதல் உள்ளிட்ட பல பகுதிகளை இலக்காக கொண்டு வரவு செலவு திட்டத்தை தயாரிக்கின்றோம்.
දැන් අපි මුහුණ අභියෝගය තමයි කොහොමද මේ ආර්ථික අප්පත් ජයග්‍රහණ පහළට ගලාගෙන මේ සැරේ අපි අයවැය ලේඛනය මුළුමනින්ම කර්මාන්ත වර්ධනය රාජ්‍ය ධීවර කර්මාන්ත වර්ධනය රාජ්‍ය සුළු අමතක නියෝජ්‍යදායකයන් අලුත් ක්ෂේත්‍ර නිර්මාණය කිරීම, අලුත් ගම්වල අලුත් ආර්ථික අවස්ථා මේ වෙලේ අයවැය ලේඛන අපි සකස් කරනවා.
பொருளாதாரத்தில் நாம் செய்த வெற்றிகள் சாதாரண பொதுமக்களை சென்றடைய வழிவகுக்கிறோம்.
අපි ආර්ථිකය ඉහළ අත්පත් කරන් තියෙන ජයග්‍රහණ සාමාන්‍ය ජනතාව වෙත ගලාගෙන යනවා.
இலங்கை மின்சார சபையின் மறுசீரமைப்பு குறித்தும் ஜனாதிபதி தனது கருத்துக்களை தெரிவித்தார்.
ව්‍යුහයන් අපි වෙනස්
பழைய நிறுவன அமைப்புகளை நாங்கள் மாற்றுகிறோம். இப்போது மின்சார சபை எடுத்துக்கொண்டால் உத்தியோகபூர்வமாக 26,000 ஊழியர்கள் உள்ளனர். தற்போது 22,000 பேர் வேலை செய்கிறார்கள். உங்களுக்கு நினைவிருக்கலாம், ஜனவரியில் அந்த நபர்கள் மின் கட்டணத்தை 38% அதிகரிக்க ஒரு திட்டத்தை சமர்ப்பித்தனர். ஆனால் PSL அதனை 20% குறைக்க வேண்டும் என்று கூறியது. 38% அதிகரிக்க வேண்டும் என்ற திட்டம் எப்படி 20% குறைக்கப்பட்டது? ஜூன் மாதத்தில் மின்சார கட்டணத்தை அதிகரித்தமைக்கு ஆரம்பத்தில் 33%மும் இறுதியில் 18%மும் அதிகரிக்கப்பட்டது. அதன் அர்த்தம் என்ன? இந்த தரவுகளில் ஒரு பெரிய சிக்கல் உள்ளது. எனவே இதனை திறம்பட செய்ய ஒரு நிறுவன அமைப்பை நாங்கள் முன்மொழிந்துள்ளோம். இந்த நிறுவனங்களை பழைய முறையில் நடத்த முடியாது. எனவே இந்த நிறுவனங்களை புதிய கட்டமைப்புகளுக்கு கொண்டு வர வேண்டும். பழைய நிலையில் இவற்றை கொண்டு நடத்த முடியாது. ஆகவே புதிய நிலைக்கு நாம் இவற்றை கொண்டு வர வேண்டும். பழைய நிலையிலேயே வைத்திருக்க வேண்டும் என்று யாரேனும் நினைத்தால், எனது தகப்பனும் அதில்தான் வேலை செய்தார், நானும் அதிலேயே வேலை செய்வேன், மகனும் அதில்தான் வேலை செய்வார், பேரனும் அதிலே வேலை செய்ய வேண்டும்.
තියාගෙන යන්න ඕන කියලා. අපේ තාත්තත් වැඩ කරේ ඒකේ, අපේ මමත් වැඩ කරන්නේ ඒක, මගේ පුතත් වැඩ කරන්නේ ඒක, මුණුබුරත් ඒක තමයි ඉන්නේ.
சட்டவாட்சியை உறுதி செய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதன்போது தெரிவித்தார்.
ඒ නීතිය
நம் நாட்டின் சட்டம் அதிகாரத்துக்கும் செல்வத்துக்கும் வளைந்து கொடுக்கும் சட்டம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். ஏழைகளையும் பலவீனர்களையும் தண்டிக்கும் சட்டம். நடைமுறையில் சட்டத்தை அடைய முடியாத ஒருவர் இலங்கையில் இல்லை என்பதை நாங்கள் நிரூபித்து வருகிறோம். ஒரு சிலர் இவ்வாறு கூறுவதை நான் கண்டேன். திருடர் என்று ஒருவரை ஒருவர் தூற்றிக்கொண்டது அநியாயம். நாம் உங்களை திருடர் என்றோம், நீங்கள் நம்மை திருடர் என்றீர்கள். பார்த்தீர்களா, இவர்கள் 76 ஆண்டுகளாக இவ்வாறு தூற்றிக் கொண்டிருந்தவர்கள் தற்போது இவ்வாறு கூறுகிறார்கள். நாம் இருவரும் திட்டிக் கொண்டதால், சபித்துக் கொண்டதால் எமக்கு நடந்த அழிவை பாருங்களேன் என கூறிக்கொள்கிறார்கள். சட்டம் அவர்களை நெருங்கி வரும்போது அவர்களுக்கு அது பிடிக்கவில்லை. அப்படியானால் அவர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்கள் ஒன்றிணையக்கூடிய பல்வேறு குழுக்களை ஒன்றிணைக்கிறார்கள். எனவே இந்த மக்களில் பலர் இந்த சட்டத்தின் வருகைக்கு எப்படி எதிர்வினை ஆற்றுவார்கள் என்று பயப்படுகிறார்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் எடுத்த இந்த நடவடிக்கைகள் மீண்டும் மாறாது. நாட்டில் சட்டவாட்சியை முறையாக நிறுவாமல் எங்கள் ஒரே பொறுப்பு எங்கள் மக்களின் ஆணை.
අපේ වගකීම ඒක තමයි අපේ ජනවරම.
எங்கள் அமைச்சரவையில் நாமோ அல்லது இந்த அமைச்சர் விஜித்தவோ எதற்காக உறுதி பூண்டுள்ளோம்? நான் எதற்கு உறுதி பூண்டுள்ளேன்? மக்களின் ஆணைக்காக நான் உறுதி பூண்டுள்ளேன். எங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட போது மக்களுக்கு எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கைகளும் இருந்த அந்த எதிர்பார்ப்புகளும் நம்பிக்கைகளுக்காகவும் நான் உறுதி பூண்டுள்ளேன். இல்லையெனில் நாங்கள் ஒருவருக்கொருவர் அச்சமடைந்து மிரட்டியிருப்பார்கள். இப்போது நான் ஆட்சிக்கு வந்த பின்னர் இந்த மக்களுக்கு நான் பொறுப்பு. மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற நாங்கள் பாடுபடுகிறோம். நாங்கள் எதற்கும் அடிபணிய மாட்டோம்.
පත් කර ගැනීම සඳහා අපි වැඩ කරමු. කිසිවකට යටත් වෙන්නේ නැහැ.
அமெரிக்காவில் வாழும் இலங்கை சமூகத்தினரும் தூய்மை இலங்கை திட்டத்திற்கு 25,000 அமெரிக்க டாலர்களை நன்கொடையாக வழங்கினர்.
Thank you, sir. Thank you for all what you have done to our country and what you will be doing to our country.
Last but not least,
இதனிடையே தனது அமெரிக்க விஜயத்தை வெற்றிகரமாக நிறைவு செய்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜோன் எஃப் கென்னடி விமான நிலையத்தினூடாக ஜப்பானுக்கு பயணமாகியுள்ளார். ஜப்பான் அரசாங்கத்தின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி செப்டம்பர் 27 முதல் 30 வரை ஜப்பானுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டுள்ளார். இந்த விஜயத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் வெளிவிவகார, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத்தும் இணைந்துள்ளார்.